Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நாள் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4/9/2025 இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் நமக்கு வியாழக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஒரு குரு பகவானுடைய வழிபாடு இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையினுடைய நாதன், அதாவது என்ன எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா சூரியனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைனா சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு ராசியினுடைய ஒவ்வொரு நாளுடைய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு கிழமைநாதனுடைய அதனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கடவுள்களை வழிபடுங்கன்னு சொல்கிறாங்க. வேறு ஒன்றுமே கிடையாது. கட்டாயமாக அந்த நாள் வெள்ளிக்கிழமை நாள் வந்து உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு விதமான மகாலட்சுமி வழிபாடு, சுக்கிரன் வழிபாடு வந்து வெள்ளிக்கிழமை நாள்களில் இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நாட்களும் வந்து அதனுடைய நாட்கள் அந்த கடவுளுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த நாளுக்கு அந்த அந்த கடவுளுடைய பெயரையே நமக்கு கொடுக்குறாங்க. வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ 9 கோள்கள் இருக்குது அப்படின்னா அந்த 9 கோள்களுடைய அதனுடைய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த வாரத்தினுடைய 7 நாட்களுடைய அந்த கிழமைநாதனுடைய அந்த அருள் வந்து ஒவ்வொரு நாளும் இருக்கிறதுனால தான் நமக்கு இந்த மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால தான் அந்த நாளுடைய நாளில் போய் அந்த கோயிலை வழிபடும் போது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஜாதக ரீதியாக வந்து ஒருத்தவங்களுக்கு யோகம் செய்யும் யோகம் இருக்குது அப்படின்னா அதை எப்படி கண்டுபிடிக்கணும்? ரொம்ப ரேர். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து எல்லா ஜாதகருக்கும் எல்லாமே யோகமாக அமையுமானா கிடையவே கிடையாது. 100% கிடையாது. ஒரு 50 ஜாதகம் எடுத்தீங்கன்னா 50 ஜாதகத்தில் ஒரு 10 ஜாதகம் தான் யோக ஜாதகமாக இருக்குமே தவிர மற்றபடி மிச்சம் 40 ஜாதகமும் வேஸ்ட்டு தான். அதில் ஒரு சிலது யோகமும் இருக்கும். யோகம்னா பிற்பாதியில் வாழ்க்கையில் பிற்பாதியில் யோகம் வந்து என்ன பிரயோஜனம்? இளமை காலங்களில் யோகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பிற்பாதியில் யோகமாக இருக்கும். இல்லை முன்பாதியில் யோகமாகவே இருந்தும் அவ திசை நடந்தும் அந்த சமயத்தில் அவங்களுக்கு சரியானபடி சின்ன வயசில் யோகா திசை நடந்துச்சு அப்படின்னா அவங்களால வருமானம் ஈட்ட முடியாது. ரொம்ப முக்கியம். சரிங்களா? உங்கள் வருமானம் ஈட்டுற காலங்களில் தான் யோகா திசை நடக்கணும். அது ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு சின்ன வயசில் உங்களுக்கு படிக்கிற காலத்தில் உங்களுக்கு யோக தசை வந்துச்சுன்னா ஒரு நல்ல படிப்பு சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். ஆனால் அதே வருமானம்ங்கிறது நமக்கு எப்போ வரணும் அப்படின்னா ஒரு 20 வயசுக்கு மேலே யோக தசை வருது அப்படின்னா அவன் தான் உண்மையானுமே கொடுத்து வச்சவனாக இருக்க முடியும். ஏன்னா அந்த காலகட்டங்களில் தான் அவன் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ தான் நமக்கு சுறுசுறுப்பாக இருப்பான், கொஞ்சம் இளமையோடு இருப்பான். கண்டிப்பாக நம்ம எதையுமே எடுத்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். இதே நீங்கள் 60 வயசுக்கு மேலே யோக தசை வந்து என்ன பிரயோஜனம்? வேஸ்ட்டு தானே, ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அந்தளவுக்கு வந்து பெரிய அளவில் ஏர்ன் பண்ண முடியுமான்னா பண்ண முடியாது. சரிங்களா? அந்த உடல் ஒத்துழைக்கணும். நம்ம வந்து கிரகங்கள் ஒத்துழைக்க மட்டும் கிடையாது, உடலும் ஒத்துழைக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு யோக திசைங்கிறது வேலை செய்யும். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம அடுத்து வந்து மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார கிரகங்கள் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிழக்கு. ராசியான நிறம் வந்து சிவப்பு நிறம் வந்து ரொம்ப இருக்கும். அதே மாதிரி பயணங்கள் கைகூடும் நாளாகவும், சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும், திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி சமூகத்தில் இருந்த புதிய கண்ணோட்டங்கள் பிறக்கறக்கான வாய்ப்பு இருக்கும். சொந்த தொழில் தொடர்பான பயணங்கள் கைகூடி வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பலவிதமான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க, திறமையோடு செயல்படுங்க. அதே மாதிரி செலவுகள் கொஞ்சம் நிதானமாக செலவு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். ஒரு குரு பகவான் இல்லைன்னா உங்களுடைய ஆலய ஆலய வழிபாட்டில் உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வங்கள் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசைன்னா உங்களுக்கு கிழக்கு. ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவப்பு நிறம். அதே மாதிரி 9 1ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து உங்களுக்கு ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடக்கு திசைங்கிறது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வடக்கு திசை வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான கலர் அப்படின்னா பச்சை கலர் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி செலவுகள் ஏற்படும் நாளாகவும் அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகவும் குழப்பங்கள் நீங்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி மற்றவர்களுடைய நம்பி முக்கியமான முடிவுகள் எடுப்பது ரொம்ப தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்தில் உள்ள எதிர்பார்த்த செலவுகள் ஏற்படுறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு பற்றிய சில விமர்சனங்கள் பேச்சுக்கள் தோன்றி மறையும் வாய்ப்பு இருக்குது. சில பயணங்கள் மூலமாக புதிய அனுபவங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் மறந்த சில பிரச்சனைகள் வந்து தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கல்வி சார்ந்த விஷயங்களில் குழப்பங்கள் நீங்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்து ஒரு ஆலய வழிபாடு ரொம்ப முக்கியம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு 6 1 1 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அனுகூலமான திசைன்னா தெற்கு, ராசி நிறம் வெள்ளை நிறம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரிங்களா? அதே மாதிரி சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும் பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் அலைச்சல்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. பணிகள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடன் விஷயங்களில் சிந்தித்து செயல்படுத்தி முடிவெடுக்கிறது ரொம்ப இருக்குது. தாமதமான முடிவுகள் எடுக்காததுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம் போட்டிகளில் வந்து நீங்கள் கண்டிப்பாக அதிக நேரங்களை செலவிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வியாபாரத்தில் பொறுமை காக்க வேண்டிய நாளாகும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் மூலமாக மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதிய நண்பர்கள் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அதே மாதிரி கால்நடை விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் மஞ்சள். அதே மாதிரி 5 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசைங்கிறது மஞ்சள். மஞ்சள் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் இளம் பச்சை. சரிங்களா? சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும் அதே மாதிரி சிந்தனைகள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி ஆதரவு கிடைக்கும் நாளாகவும் அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உணர்வுகளை புரிந்து செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடல் ரீதியான ஒரு சில பிரச்சனைகள் வந்து பிறக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து மக்களிடம் அதிகமான ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்தில் படிப்படியான முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாள் சமூகம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அனுசரித்து போகிறதும் மிகச் சிறப்பான முடிவுகள் எடுக்கிறதுக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இளம் பச்சை. அதே மாதிரி 2 + 6 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசியான நிறம் பொன்னிறம். சரிங்களா? வரவுகள் கிடைக்கும் நாளாகவும் ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும் மதிப்பு உயரும் நாளாகவும் இருக்குது. குடும்பத்தில் உள்ள ஒத்துழைப்புகள் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இழுபறியான சில வரவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தோற்றம் பொலிவு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு, புதிய நண்பர்களுடன் கவனத்துடன் செயல்படக்கூடிய நாளாக இருக்கும். பழைய சிக்கல்கள் படிப்படியாக குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தடைகள் வெற்றியும் காண்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அலுவலகத்தில் மதிப்பு உயர்வதற்கான வாய்ப்புகள், கவலைகள் மறைவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா கிழக்கு, ராசியான நிறம் வந்து பொன்னிறம். அதே மாதிரி 1 + 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசையே உங்களுக்கு கிழக்கு திசை தான் சூப்பராக இருக்குன்னா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கிழக்கு திசை எப்பயுமே சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தெற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளை. சரிங்களா? அதே மாதிரி ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும், செயல்பாடுகளில் கவனம் தேவை, அனுபவம் வெளிப்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. புதிய பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆதாயம் உண்டான நாளாகவும், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் தேவைப்படுகிறது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிலும் அதிவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகும். செயல்பாடுகளில் உடல் நலன் சார்ந்த நலன்கள் அக்கறை எடுக்க இருக்கும் வாய்ப்பு இருக்குது. பொது அறிவு போட்டிகளில் வெற்றி பெறறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யோகா சார்ந்த விஷயங்கள் நீங்கள் முன்னெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் நிதானமாக செயல்படுறதுல இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியான நிறம் வெள்ளை. அதே மாதிரி உங்களுக்கு 2 3ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 2 3ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெள்ளை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசி. துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசைனா வடக்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியான நிறம் வந்து உங்களுக்கு இளஞ்சிவப்பு நிறம். சரிங்களா? அலசல்கள் ஏற்படும் நாளாகவும், ஆலோசனைகள் கிடைக்கும் நாளாகவும், தடைகள் மறையும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி தாய் வழி உறவுகளில் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கும் அதை இருக்குது. அதே மாதிரி வாகனங்கள் தொடர்பான பிரச்சனைகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு. சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் சில தொடர்புகள் மேம்பட்ட சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. சேமிப்பு தொடர்பான ஆலோசனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நண்பர்கள் ஒத்துழைப்பு அதிகமாக இருக்கிறதுக்கும், ஆரோக்கியத்தை செயல்பாடுகள் கவனம் தேவை. அதே மாதிரி கல்வி வழி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. தாமதங்கள் ஏற்படுறதுக்கும் தடைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் சார்ந்த தடைகள் கொஞ்சம் மறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும் வெற்றிகரமான நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 7 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசையே உங்களுக்கு வடக்கு திசை தான். சரிங்களா? அதே மாதிரி அடுத்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான கலர் வந்து பார்த்தீங்கன்னா இளம் நீலம். சரிங்களா? முடிவுகள் பிறக்கும் நாளாகவும், தாமதங்கள் விலகும் நாளாகவும், திறமைகள் வெளிப்படும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி இந்த சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சில முடிவுகள் வந்து உடன் பிறந்தவருடைய சேர்ந்து நல்ல ஒரு விஷயமா முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதுலேயுமே கொஞ்சம் கவனம் தேவை. சுப நிகழ்வுகள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய வாகனங்கள் வாங்குறத சார்ந்த எண்ணங்கள் மேலோங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்தில் பணிகள் ரீதியான மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளி உலக வட்டார பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைய பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மையான நாளாக இருக்குது. கொஞ்சம் நிதானமாக பயணிக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் வந்து இளம் நீலம். அதே மாதிரி உங்களுக்கு 2 + 8ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசைனா கிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். நெருக்கங்கள் மறையும் நாளாகும், நெருக்கடிகள் மறையும் நாளாகும், ஒத்துழைப்பான நாளாகும். அதே மாதிரி குழப்பங்கள் விலகும் நாளாகவும் இருக்குது. குடும்பத்தில் இருந்த மகிழ்ச்சி சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தனவரவு நெருக்கடிகள் மறையும் நாளாகும். அரசு சார்ந்த உதவிகளும் கொஞ்சம் தாமதமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு செயல்பாடுகள் போட்டி தேர்வுகளிலும் தாமதமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. முடிவுகள் கிடைக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் தாமதமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சுபகாரியங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் கையெடுக்கும் முன்னெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மனதளவில் இந்த குழப்பங்கள் விலகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு அன்பான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அடுத்தவங்க அன்பு செலுத்துறதில் இன்றைய நாள் ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசைனா கிழக்கு, ராசியா நிறம் வந்து மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி 4 1ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு மஞ்சள் நிறம் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான நிறமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தெற்கு, ராசியா நிறம் வந்து வெள்ளை நிறம். சரிங்களா? நெருக்கடிகள் குறையும் நாளாகும், குழப்பங்கள் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி உங்கள் திட்டமிட்டு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்த்த செலவுகள் வந்து நெருக்கடிகள் உண்டான நாளாகும். குடும்பத்தினருடைய உறவுகள் புரிந்து கொண்டு செயல்படுறது ரொம்ப நல்லது. சகோதர வழியில் குழப்பங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கமிஷன் சார்ந்த விஷயங்களை சூழ்நிலையை அறிந்து முடிவெடுக்கிறது ரொம்ப சிரமம் இருக்குது. அதே மாதிரி பங்கு சந்தையை திட்டமிட்டு செயல்படுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி சில விஷயங்களை சந்தேகத்துக்குரிய விஷயங்களை நீங்கள் அதை சந்தேகமாகவே எடுத்துக்கிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரை ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 6 2 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 6 + 2ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பராசி. கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வடக்கு திசை ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அடர் மஞ்சள் நிறம் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அடர் மஞ்சள் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான நிறமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், அதே மாதிரி அரவணைப்பு செலுத்தக்கூடிய நாளாகவும், அதே மாதிரி வெற்றிகரமான நாளாக இருக்கின்ற நாள். எதிர்பார்த்த சில விஷயங்கள் கொஞ்சம் வெற்றிகரமாக நடந்து முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பழைய நினைவுகள் வந்து உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தோழமை தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி குழப்பங்கள் தோன்றி மறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. அதே மாதிரி உடல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி சமூகத்தில் எதுலேயுமே வந்து உங்களுக்கு பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துலேயும் கொஞ்சம் நல்ல ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி சிறந்த இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சிறந்த நட்பு ரீதியான உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளி உலக வட்டார பழக்க வழக்கங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்குது. அதன் மூலியமாகவே நீங்கள் வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களை ஒரு உயர்ந்த மனிதராக அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா வடக்கு, ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடர் மஞ்சள். அதே மாதிரி 5 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசைன்னா அடர் மஞ்சள் நிறம் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு. ராசியா நிறம் வந்து உங்களுக்கு மஞ்சள் நிறம். உங்களுக்கு மஞ்சள் நிறம், சாரி ஆரஞ்சு நிறம். ஆரஞ்சு நிறம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முதலீடுல மேம்பாடு உண்டான நாளாகும், சிந்தனை மேம்படும் நாளாகும், அதே மாதிரி மேன்மை உண்டான நாளாகவும் இருக்குது. வியாபாரத்தில் வந்து முதலீடுகளில் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முதலீடு சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நுட்பங்களை அறிந்து செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எதிலும் சுறுசுறுப்போடும் செயல்படக்கூடிய நாளாகவும், அதே மாதிரி செயல்பாடுகளில் அதிகமான சேமிப்பை மேம்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி வெளி உலக வட்டார பழக்க வழக்கங்கள்லையும் உங்களுக்கு சிறப்பான மேம்பாடுகள் இருக்குது. கடினமான உழைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபத்தில் முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி பயணங்கள் மூலமாக முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய சிந்தனைகள் மூலமாகவும் முன்னேற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் இந்த ஒரு பிஸ்னஸை நல்ல விதமாக ரன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைய நாளில் நீங்கள் ஏதாவது முக்கியமான விஷயங்கள், அதாவது இந்த பங்கு சந்தை, பங்கு வர்த்தகம் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் முதலீடு பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்கள் இருக்குது. ஏன்னா நல்ல நாளில் ஒரு விஷயத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக ரிட்டர்ன் திரும்பும் போது நமக்கு நல்லதாகவே திரும்பும். அதனால தான் நம்ம பல கால் ஊன்றதாகட்டும் மற்றபடி எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம நல்ல காலங்களில் நம்ம எதனால் செய்கிறோம் அப்படின்னா அதனுடைய ஃபீட்பேக்குங்கிறது நமக்கு திரும்ப நல்லதாக வரணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம இதை செய்கிறோம். அதனால் அந்த மாதிரியான நிலங்களை நீங்கள் டைமில் நீங்கள் போடும்போது உங்களுக்கு அது ஒரு சிறப்பான ரிட்டர்னாகவே கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 7 + 9 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.